அணில் கூடு கட்டிச்சு நண்பர்களே ஏசியில். உங்களுக்கு தெரியுதா? இதோ இந்த கீழ் பிளேடு ஃபுல்லாக அணில் கூடு கட்டி இருக்குது நண்பர்களே. இங்கே பாருங்க, உங்களுக்காக நான் அந்த இடத்துல நிற்கிறேன். இங்கே பார்த்தீங்களா? இது அப்படி தள்ளக்கூடாதுப்பா. கயிறு இங்கே ஒரு நூல் மாதிரி ஒன்று கட்டி இது சப்போர்ட்டு பூசினுக்கிறாரா. ஆஹா அப்பா ஜில்லு வருதுப்பா. இதெல்லாம் யாரு காரணம்? குடும்பங்கள் ஹார்ட் ஒர்க். நண்பர்களே, நான் டாம் க்ரூஸ். இங்கே பாருங்க எவ்வளோ ஹைட்டில் வந்து நான் நின்று பேசினுக்கிறேன்.
இங்கே தானே
நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எல்லாரும் லைக் போட்டு கமெண்ட்ல ஹைப்னு ஒரு ஆப்ஷன் கட்டும். லைக் போட்டதுக்கு அப்புறம் அதையும் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நண்பர்களே இங்க பாருங்க, வீர சாகச புலி ஏற போகிறார், ஏற போகிறார். எங்க உங்க முன்னோக்கு பார்வை எங்க இருக்குதுப்பா?
ஏசியில்.
ஏசிலையா? ஐயோ இருங்க, இதெல்லாம் வச்சுருக்கீங்க.
கீழே போய் அதெல்லாம் கேளுங்க.
நண்பர்களே அங்கே ஏறினுக்கிறாரு. அப்படியே அப்படியே கொஞ்சம் கீழே காட்டணும்னா உங்களுக்கு நிறையா இதுவெல்லாம் காட்டு பார்க்குறீங்களா? வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள். வேலை ஏறி நிற்கிறாரு. என்னென்னா அணில் கூடு கட்டிச்சு நண்பர்களே ஏசியில். பின்னாடி வரோம்ல ஒரு ஏசி, அந்த ஏசியில் வந்து அணில் கூடு கட்டிச்சு. அது வந்து நம்ம அகற்றணும். இப்போது ஃபுல்லாக போஸ்ட் பார்க்குறீங்களா? நான் உங்களுக்கு அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். அப்பா மேலே ஏறிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். கைஸ், அப்பா வந்து கழட்ட ஆரம்பிச்சிட்டாரு இந்த ஏசி டென்ட்டை. டென்ட்டா என்னது ஏதோ சொல்லுவாங்க, ஏசி வின்ட்டு. இங்கே பாருங்க, சிவில் இன்ஜினியர் வந்துட்டாரு. தங்கம்.
தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம்.
2 நாளாக நாங்கள் வந்து ஏசி வந்து ரிப்பேர் ஆகி நாங்கள் ஏசி இல்லாமல் நாங்கள் நின்றுருக்கோம்.
சாவு சாவும்ல.
அப்புறம் ஏசி காரங்களுக்கு கால் பண்ணி பார்த்தா இன்றைக்கி வர நாளைக்கு வரேன்னாங்க. ஆனால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக போச்சு. அதனால் வருவாங்களா வரலான்ட்டாங்களா என்னன்னு தெரில. ஆனால் நாங்கள் என்னென்னு போய் பார்க்கலான்னு பார்த்தா இவ்வளோ பெருசாக அணில் கூடு கட்டியிருக்குது. உங்களுக்கு நாங்கள் இதை எப்படி காட்டுறதுன்னு தெரில. அப்பா கிட்ட எல்லாம் ஃபோன் கொடுத்து காட்டினா அது ரொம்ப பிரச்சனையாக போகும். நானே இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வீடியோ எடுத்துனுக்கிறேன்.
போ போ, மேலே போ, மேலே போய் போ, மேலே போ.
என்னது என்னது மேலே போய் எடுக்கணுமா? ஆனால் வேணாம், வாழ்க்கையில் நம்ம வந்து மேலே போகலாம். இது மேலெல்லாம் அப்பா அமுச்சு விட்டுறலாம்.
உங்களுக்கெல்லாம் என்ன பார்த்தா நக்கலா தெரியுதுல்ல?
அது வரும்போது இப்போ அணில் எகிரின்னு வருமா. நண்பர்களே உங்களுக்கு அங்கே தெரியுதா அங்கே ஒரு ஓட்டை? அது எப்படி நண்பர்களே ஒரு இரும்பை கூட அது வந்து கடிச்சிட்டு போகுது அணில் உள்ள. ஆ, பிளாஸ்டிக் தானே இது? பிளாஸ்டிக்காக இருந்தாலும் எப்படி கடிக்குது அது?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
உங்களுக்கு தெரியுதா? இந்தோ இந்த கீழ் பிளேடு ஃபுல்லாக அணில் கூடு கட்டி இருக்குது. உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ பெருசாக கட்டி வச்சுக்குதுன்னு? இருக்குதாப்பா?
போடா மேலே போய்
ஏ சங்க ஒரு உருவம் தெரியுதா உங்களுக்கு? அது வேற யாரும் கிடையாது, அம்மா பேய் மாரி கண்ணாடி மட்டும் தெரியுது பாருங்க.
அதை எப்படி பிடிச்சி தொங்குற அளவுக்கு சாதம் கட்டுற அளவுக்கு வீட்டுல இருக்குதுன்னு நினைக்கிற நீ? இப்ப ஜிம்னாஸ்டிக் வேலை பார்க்க போறியா?
நண்பர்களே இங்கே பாருங்க, உங்களுக்காக நான் அந்த இடத்துல நிற்கிறேன். இங்கே பார்த்தீங்களா? இது அப்படி தள்ளக்கூடாதுப்பா. அது பாருங்க, இதுதான்.
நண்பர்களே, இதோ பார்த்தீங்களா, இதோ இதை தான் கடிச்சு உள்ளே போயிருக்கிறாரு தம்பி. இத்தினூண்டு இதுக்குள்ளே போயிட்டு போயிருக்குது பார்த்தீங்களா அணில்.
என்ன பண்ண?
இது இப்போ சுற்றுது பாருங்க நல்லா. அது ஒரு சுற்று சுற்றுங்கப்பா. பார்த்தீங்களா, இந்த மாதிரி சுற்றுறோம்ல, அது சுற்றவே இல்லை. இப்போ நாங்கள் வந்து சிவில் இன்ஜினியர் கம்பி கட்ட போகிறாரு. நண்பர்களே, அங்கே பாருங்க, ஒரு துணி கை மட்டும் வருதா? நண்பர்களே, இப்போ நம்ம என்ன பண்ணி போகிறோம் என்றால், அது அணில் கூட எடுத்தாச்சு. ஆனால் அது உள்ள அணிலும் இல்லை, அது ஒரு முட்டை எதுவுமே இல்லை. அணில் முட்டை போடுமா எப்படி, எதுவுமே இல்லை. ஆனால் அணில் கூடு மட்டும் கட்டியிருக்கு. ஒருவேளை கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் அது கிளம்பிட்டு இருப்பாங்களா மொத்த குடும்பமும், என்னே தெரில. அணில் உள்ளே இருந்து கடிக்க வரோம்னு, ஆனால் எதுவுமே பண்ணாமல் எதுவுமே இல்லை அங்கே. ஃபஸ்ட்டு அணிலும் இல்லை, அணில் குழந்தைங்களும் இல்லை, எதுவுமே இல்லை. வெறும் கூடு மட்டும் தான் இருந்தது. இப்போ நான் எங்கே போயிட்டு இருக்கேன்னா, ஏசி போட. நான் உங்களுக்கு காட்டினேன்ல ஒரு உருவம், இதோ அந்த உருவம் இங்கே தான். ஏசி போட்டா அப்படியே அதை சுவிட்ச் போட்டு விடுமா?
போலாமா?
ம்,
இது டெஸ்ட் பாரு.
டெஸ்டர் அது எங்க இருக்கு?
இது மேலே இருக்கும்.
இந்த வியூல இருந்து பாருங்க அப்பாவை.
டெஸ்டர் எங்க இருக்குமாமே?
நண்பர்களே, இங்க அதெல்லாம் விடுங்க. இங்க பாருங்க, கறி குழம்பு ரெடி ஆயின்னு இருக்குதே. வேட்டை இன்னைக்கு வேட்டை. டெஸ்டர் கேட்டாரு அப்பா, டெஸ்டரை காணோம்.
இதுக்குள்ள எதுவுமே தெரியாது.
ஆமா,
ஒன்லி இந்த மேலே இருக்கும், இல்லைன்னா ஃப்ரிட்ஜு சுவிட்சு மேலே இருக்கும், அவ்வளோதான். நமக்குன்னா சீக்கிரம் ஆன் ஆகும்டா.
ஆன் பண்ணிட்டப்பா.
அந்த கம்பியை எடுத்து போடு.
கம்பி எடுத்து கொடுமா.
இங்க ஒரு டெஸ்டர் வைக்கிறாங்களா?
பாதி தான் ரெடி வச்சிருக்காரு, பத்தலை, இன்னும் கொஞ்சம் வேணும் கம்பி.
கம்பி மீதி அங்கேயே வச்சிட்டீங்களா?
அதை அப்படியே எடுத்து போட சொல்லு.
ஆமா, ஆன் ஆயிடுச்சுப்பா.
ஆ ரைட்டு
ஓ இருங்க, இதை ஆன் பண்ணோம்ல ரிமோட்ல. ஆ ஆன் பண்ணிட்டேன்.
ரைட்டு.
கம்பி கட் பண்ணி எங்கே வச்சிங்கன்னு கேளுங்க அவங்ககிட்ட.
அந்த டிவி டேபிளுக்கு பின்னாடி இருக்குது சொல்லு.
அம்மா, டிவி டேபிளுக்கு பின்னாடி இருக்குதாம்மா.
அது வாட்டத்துக்கு சொறி விடுது எங்கனாச்சும்.
ரசிக்கலையே.
நம்ம இது பண்ணிடணும்.
ஆ இந்த கம்பி வேணுமா நண்பர்களே? இந்தாடா
போடுறா, கீழே போடுறா.
அப்பா, உங்களை நான் ஆங்கிள் ஆங்கிளாக காட்டுறேன்பா. எட்ரா
மதுரை அப்பதான் சீக்கிரம் ஆகும்.
மடி
டெஸ்டர் தேடி முடிக்கலையே.
டெஸ்டரை விடு, ஷாக் அடிக்கணும் அவருக்கு. அதெல்லாம் ஆகாதுராமா.
அதுக்கு ஒரு கயிறு சப்போர்ட் இருக்கிறார் பாரு.
நண்பர்களே, அப்பாவோட வெயிட் ஒரு 70-80 இருக்கும். இங்க பாருங்களேன், கயிறு இங்க ஒரு நூல் மாதிரி ஒன்று கட்டி இது சப்போர்ட்டுக்கு பூசினுக்கிறாரா, ஊந்துடக்கூடாதுன்னு. பா மண்டை கிளார் அடிக்குது, கொஞ்சம் மண்டையை கொஞ்சம் மூடுங்க. பின்னாடிப்பா உங்களுக்கு முடி கொட்ட போகுதுப்பா, சொட்டை வர போகுதுப்பா. அம்மாடி, ஐயோ 18 லட்சம் ஏஸ் டெஸ்ட்டு கிடைக்கலையே.
டெஸ்ட்டு கிடைக்கலையா?
அப்பா தான் man of the match of the video. கெத்துப்பா நீங்கள். உங்கள் பிள்ளைங்களை ஏன்ப்பா விட மாட்டீங்க அவ்வளோ பாசமாப்பா?
நான் தான் ஏற்றி விட்ருக்கேன் உங்களை.
இல்லை என்னது?
உங்களை தான் ஏற்றி விட்ருக்கேன்.
ஐயோ, எங்களை ஏற்றி விட மாட்டார். ஏன்னா வந்து அம்மாக்கும் அப்பாவுக்கும் எங்கள் மேலே அவ்வளோ பாசங்கள். பிள்ளைங்க நம்ம இருந்து நம்ம கஷ்டப்படுவோம், அவங்கள கஷ்டப்படுத்த கூடாதுன்ட்டு. இங்கே பாருங்க, டெஸ்டர் கூட அம்மாவே தேடி நிற்குது பாருங்க. நன்றிடா அம்மா.
கிடைக்கலையே. எங்க தான்
இப்போ அம்மா போயிட்டு அங்கே கிடைக்கலன்னு சொல்லலாம், அதுக்கு ஒரு கத்து கத்து. இவ்வளோ கஷ்டத்துலையும் ஒரு சந்தோஷங்கள் இருக்கு பார்த்தீங்களா. குடும்பம்னா அதான் நண்பர்களே. சுத்துதாப்பா ஃபேனு?
இன்னும் சுத்தலை.
இன்னும் சுத்தலையா?
18 வச்சுக்கிறியா?
ஆ, இன்னும் அது பிளிங்க் ஆகுது, இருங்க. இங்கே பிளிங்க் ஆகுதா? அது வந்து அப்படியே பிளிங்க் ஆகி நின்றுச்சுன்னா அது அப்படியே கூலிங் வர ஸ்டார்ட் ஆகிடும். பார்ப்போம். அது வெறும் கூடு மட்டும் கட்டியிருக்கா? ஆ, இல்லை, கூலிங்கே வரல.
ஃபேன் ஓடுதா?
அது உள்ள உங்களுக்கு அது உள்ளெல்லாம் ஏதாவது கச்சி வச்சுக்குதான்னு பாருங்க.
அது கடிக்காதுடா அது. ஆ இல்லை இல்லை.
கச்சி வச்சுக்குதா? ஃபேன் சுத்துதா? அப்படியே பிடிச்சி வீடியோ எடுங்க. சாரிப்பா, டெஸ்டர் கிடைக்கல. நண்பர்களே, உங்களுக்கு கீழே போயிட்டு நான் வந்து உங்களுக்கு ஃபேன் ஓடுறதை காட்டுறேன். அம்மா, நான் கீழே போயிட்டு வரேன். நீ இன்னும் எல்லா இடத்துலையும் டெஸ்ட்டை தேடி நிற்குதாம்மா, தேடட்டும். இங்கே பாருங்க நண்பர்களே, என்ன நின்றுது? ஏய், என்னடா இது கைஸ்? இங்கே நேரில் செம்ம ஸ்பீடாக சுற்றுது ஃபேனு. ஆனால் வீடியோவில் இங்கே பாரு, என்னடா இது வீடியோவில் எப்படி ஸ்லோவாக காட்டுது? என்னடா இது கைஸ்? இங்கே வந்து நேரில் செம்ம ஸ்பீடாக சுற்றுது ஃபேனு. ஆனால் உங்களுக்கு வீடியோவில் காட்டினா எவ்வளோ பொறுமையாக சுற்றுது காட்டுது. சார், உங்களுக்கு தெரியும் இந்த வீடு இங்கே நீங்கள் ஃப்ரேமிங்கை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பாலடைஞ்ச பில்டிங்காக இருக்குது. அதுலேயே அவர் நிற்கிறாரு. பழைய காலத்து பில்டிங் இது. இங்கே வந்து செம்ம ஸ்பீடாக சுற்றுது நண்பர்களே ஃபேனு. இப்போ நல்லா கூலிங் வந்துடும். நண்பர்களே, சிவில் இன்ஜினியர் புத்தகத்தை படிக்கிற மாதிரி கட்டுறாரு, கட்டிட்டாரு, இரும்பு கம்பியை கட்டிட்டாரு. இங்கே வர்றா, இங்கே வர்றாடி, இங்கே வர்றா, இங்கே வர்றா, சுத்தவே இல்லைடா. என்னடா இது? இந்த அம்மாவுக்கு என்னதான் தெரியுமோ தெரியல, ஜில் காத்து வருதா வரலையா கூட கண்டுபிடிக்க தெரியல. எவ்வளவு ஒரு தண்டமா இருந்திருக்குதா இந்த உலகத்தில். இல்ல இல்ல தெரியும், இருந்தாலும் நம்ம கரெக்டா சொல்றோமா தப்பா சொல்றோமான்னு ஒரு கேள்விக்குறியிலேயே அம்மா இருந்துரும். ஆஹா அப்பா ஜில்லு வருதுப்பா.
வாடி.
அவ்வளோ நெட் வலைய நாறு சேர்த்து வச்சு ஃபேனை வந்து சுத்த விடாம பண்ணி வச்சிருக்காங்கல்ல. ஆனா நம்ம வந்து அப்படியே போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம்.
அது நல்ல வேலை, அது கூடு வந்து அது மொத்தத்தையும் ஃபேனையே சுத்தாத அளவுக்கு வச்சிருச்சு. இல்லைன்னா அது இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஃபேன் பேட்ல ஆயிடுச்சு, மண்டை பிச்சுட்டு வந்துருக்கும் அணிலுக்கு. அதனால அதுவே கொஞ்சம் கடவுள் புண்ணியம் அதெல்லாம்.
டெக்னிக். அவங்களுக்கு எவ்வளவு அறிவு பாரு அணில்கள்.
பாப்பா ஏசி வருது.
சரி இப்ப எடுத்துட்டோமே,
2-3 நாளா நாங்கள் அவஸ்தைப்பட்டு இருந்தோம். ஒரு நாளெல்லாம் அப்படியே ஆன்ல இருந்தது, கூலிங்கே வரல கூலிங்கே வரலன்னு நான் ஒரு நாள் 4 மணிக்கு ஏந்து வெறுப்பாயி போடாத ஆஃப் பண்ணிட்டேன் இந்த ஏசியை. இப்போ பாருங்க கூலிங் வந்துச்சு. இதெல்லாம் யாரு காரணம்? குடும்பங்கள் ஹார்ட் ஒர்க்.
ஏன் ஆஃப் பண்ணிட்டு மாட்ட சொல்றாரு?
ஆஃப் பண்ணிட்டு மாற்ற சொல்றாரு. அப்படியே போட சொல்லு கொஞ்ச நேரம். அப்படியே லைவ்ல போடுங்கப்பா, லைவ்ல அப்படியே போடுங்க.
ஆஃப் பண்ணுறா, ஆஃப் பண்ணிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ண. நீ வரணும், வந்து பிடிச்சாதான் போட முடியும்.
எது ஏனியவா? நண்பர்களே ஆஃப் பண்ண சொன்னாரு, ஆஃப் பண்ணிட்டாரு. சுவிட்சையும் ஆஃப் பண்ணுமா, அது அம்மா பண்ணிடுச்சு. வேற லெவல் ஆமா, நீ கை கொடுக்கு. இன்னும் நீ டெஸ்ட்டை கண்டுபிடிக்கல, வேலையை முடிஞ்சிச்சு.
அவர் அப்படி பத்திரப்படுத்தி வச்சிடுவாருடா.
விடு விடு. ஆமாம் ஆமாம், அது நல்லா கரெக்டு தான். அவருக்கு ஒரு பழக்கம் இருக்குது, ஒரு இடத்துல வச்சிட்டாருன்னா அந்த இடத்துல அவருக்கு மட்டும் தான் தெரியும். எங்கேயுமே எவ்வளோ தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. அவருக்கே அது அவர் மறந்துடுவார் எங்கே வச்சாருன்றோம். அவருக்கே திடீர்னு ஒரு புகுதல் வந்து மைண்டில் அவர் தான் கண்டுபிடிச்சி இது பண்ண முடியும். அவங்க கட்டிட்டாரு, வந்தாச்சு. கைஸ் உங்களுக்கு இதெல்லாம் தெரியுதா? இதெல்லாம் வந்து கடிச்சு ட்ரை பண்ணியிருக்குது. இங்கே பாருங்க, இங்கே இங்கே இங்கெல்லாம் அது இங்கே போய் இதெல்லாம் ஆழம் போட்டுருச்சு நல்லாவே. இரு இரு, இப்படி காட்டு. இதெல்லாம் பார்த்தீங்களா ஆழம் எவ்வளோ போட்டுருச்சு. இது வந்து உடச்சிச்சு. நிற்கிறீங்கனாலும் மக்களுக்கு காட்டணும்ல. நண்பர்களே, நான் டாம் க்ரூஸ். இங்கே பாருங்க எவ்வளோ ஹைட்டில் வந்து நான் நின்று பேசினுக்கிறேன்.
இங்கே தானே?
நண்பர்களே இது கஷ்டம் தான் நண்பர்களே. நான் கீழே இருந்து ஜாலியாக பேசியிருந்தேன், மேலே வரும்போது தான் கை கால்லாம் ஒதுக்குது. இவன் வேற ஆட்டுறா, டேய் வேணாண்டா போட்டாரு ஸ்க்ரூவை. மேலே நிற்கிறதுலாம் கஷ்டம்தான். வேலை செய்கிறவங்க அப்போ 12 மாடி 28 மாடியில் நின்று அந்த கிளாஸ் எல்லாம் கழுவுவாங்களே, அதெல்லாம் எவ்வளோ கஷ்டம் இல்லை மக்கள்.
மெதுவாடா,
ஒரு ஒரு வேலை நம்ம நம்ம பண்ணும்போது தான் பயமாக இருக்குது.
நிற்காது.
Tom Cruise. நண்பர்களே, வீர சூரபுரி அணிலோட கூண்டியும் நான் மேலே போய் வைக்க போகிறேன். அதுவும் இல்லாமல் இதை பாருங்க, நீ காட்டுங்களேன். இந்த பாருங்க, இந்த 2 ஸ்க்ரூ, இது ரெண்டுத்தையும் நான் வந்து டைட் பண்ண போகிறேன். மொத்தம் 4 ஸ்க்ரூ இருந்தது. 4 ஸ்க்ரூ நான் தான் 2 ஸ்க்ரூ நான் டைட் பண்ணேன். இப்போ 2 ஸ்க்ரூ இன்னொன்று போய் டைட் பண்ண போகிறேன். இடம் பார்த்தல அப்பாவை கீழே இருக்க வச்சுட்டு இப்போ நாங்கள் போக போகிறோம். ஓகே, ரெடி போ, கமான்.
அங்கே மேலே அந்த ரிட்ஸுக்கு போகிற.
எல்லாம் டைட் ஆயிடுச்சா? ரைட்டு விடு, போதும், இறங்கு.
நண்பர்களே, வெற்றிகரமாக போட்டாச்சு எல்லாத்தையும். இப்போ என்ன பண்ணி பார்க்கணும்?
ஃபேன் சுற்று, அது இரும்பு வராயதா பார்க்கலாம்.
அதெல்லாம் உள்ள கேப் தான் இருக்கு.
ஏய், அதில் விட்டு ஆட்டாதுடா.
அதான் நிறைய கேப் இருக்குப்பா.
ஆ ரைட்டு. இப்போ திருப்பி எடுத்து போய் கட்டாது.
அதுலேயே கட்டிச்சுன்னா
அதான் அது அதில் போட்டு விட்ரு.
அது
எதிர்க்க போட்டு விட்ரு.
நம்ம வந்து அணிலுக்கு ஹெல்ப் பண்றோம்.
எதிர்க்க போடு, அங்கே போட்டு
அதில் போட்டு
அதில் போடு.
அது எப்படி போட முடியும்?
இது போடுறா கரெக்டாக வை.
நண்பர்களே, ஏசி கரெக்டாக பண்ணியாச்சு, முடிச்சாச்சு.
எல்லாம் வர முடியாது. ஏய்
முதல் மாடியோட உச்சத்துக்கு வந்திருக்கேன் இப்போ நான். ஓகே, எல்லாம் போட்டாச்சுல. இப்போ இது எப்படி இறங்குது? வெற்றி அடைஞ்சு விட்டோம் நண்பர்களே. நல்லா ஃபுல்லாக கட்டியாச்சு. வீர சாகச புலிடா நானு. அந்த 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 எதிர் வீட்டில் வந்து ஃபுல்லாக அந்த அணில் வரக்கூடாதுன்னு இந்த கொசு வர மாதிரி ஃபுல்லாக அடிச்சு வச்சுக்கிறாங்க. அவங்க வீட்லேயும் வந்துருக்குது போல. நாங்கள் இப்போ பண்ணிக்கிறோம். அதான் கேப் இருக்குது. அடுத்த ஒரு 20 நாட்களில் உங்களுக்கு திருப்பி இதே மாதிரி விளாக் வரும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அது உள்ளே வந்துடும்.
ஸ்க்ரூ போடுறது 7 நிமிஷத்தை வச்சு, ஒரு ஸ்க்ரூ போட 7 நிமிஷம் வீடியோ வேறு எடுத்து வச்சிருக்கு.
ஒரு ஸ்க்ரூ போடுறதுக்கு அது கட் பண்ணி கட் பண்ணி போயிடும். அது
இது ஒரு வீடியோன்ட்டு போடுறவ.
மக்களுக்கு நான் காட்டுறேன்டா. மக்கள் இப்போ எப்படி இப்போ அவஸ்தைப்படுவாங்க, ஐயோ ஃபேன் வரலையே, என்ன வரலையே, ஏசி வரலையேன்னு அவஸ்தைப்படும் போது அவங்க வந்து இந்த மாதிரி சும்மா நீங்க வந்து பாருங்க, என்னதான் பிரச்சனை அனலைஸ் பண்ணுங்க எல்லாரும்.
ம் ம் ம்
எப்படின்னா இங்க பாருங்க, அப்படியே நீங்க வந்து அனலைஸ் பண்ணணும், எதனால நமக்கு ஏசி வரல. ஏய் அந்த நாய் தானே கட்சி கடிக்க வந்தது. இங்க வந்து வாட்ச்மேன் கிட்ட இந்த ஏணி இருக்குமா, அந்த ஏணி இப்படி எடுத்துட்டு வரதுக்கு முன்னாடி இரு எனக்கு நாய் கடிக்க வந்தது.
நீ இது சொல்லு, இது சொல்லு, இது சொல்லு. உன் கதையில கேட்கல.
நான் அதுவும் தற்காப்பு நாய் வந்து எனக்கு கடிக்க அப்படியே வெறி கொண்டு வருது.
ஏசி எப்படி ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லு.
2 பேர் தடுக்கிறாங்க, 2 ஆன்டி அப்படின்னு அது கடிக்க வருது. அப்புறம் நான் பக்கத்துல இருக்க சேர்லாம் எடுத்து பாதுகாப்புக்கு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அது அப்பவும் பண்ணல. அதுக்கப்புறம் வாட்ச்மேன் எங்கேயோ கூப்பிட்டு வந்து அவருக்கு அந்த அந்த ரோப் இருக்குல்ல அதை பிடிச்சி அது ஒரு இடத்துல கட்டி போட்டாரு. இருங்க நான் சொல்றேன் மக்களுக்கு. இங்க பாருங்க மக்களே, நீங்க வந்து அனலைஸ் பண்ணணும் எதனால நீங்க வந்து இந்த மாதிரி எது அதெல்லாம் வச்சாச்சுமா, அணிலுக்கு போட்டாச்சுமா. நீங்க வந்து அப்படியே நீங்க வந்து அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணி நீங்க வந்து எதனால ஒரு ஒரு இது பேசவே விட மாட்டேங்கிறீங்க.
எடுத்து அப்படியே போட்டு வந்துடுறா. ஏணி எடுத்துட்டு வந்து.
A few moments later.
ஆமா வாமா வாமா, டெஸ்ட்டு கேட்டலம்மா, எங்கம்மா போய் தேடினா?
நான் சொல்லல, அதிசயமா எங்கேயாவது வச்சிருப்பாருன்னுட்டு.
எங்கேயும் அதிசயமா எங்கேயும் வைக்கல நான்.
எங்கெல்லாம் தேடணும், இங்கெல்லாம் தேடணும், பரண மேலெல்லாம் தேடணும்.
அங்க சுவிட்சு போடுற இடத்துல பாருன்னா.
பாரு எங்க வச்சு வச்சுக்கிறாரு பாரு. அதுதான்.